ஒரு பொட்டாடு வளர்க்குறதுல வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒரு கேர்ஃபுல்லாக எடுக்கணும், ஒரு கேர் எடுத்துக்கணும், அதில் ஒரு கண் கண்காணிப்பு எந்த அளவுக்கு அவசியங்கிறது வந்து ஒரு ஆடு வளர்ப்பில் நம்மளும் ஒரு ஆளாக நிற்க முடியும். யூடியூப்பை பார்த்த உடனே நம்ம அதை பார்த்துட்டு உடனே நம்ம அதை பண்ணுறோம் போகிறோம் அப்படிங்கிற விஷயம். நான் மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், இது போல் வீடியோ வந்து நிறையா பார்த்துருப்போம். கடை வாங்கியோ அல்லது நகையோ ஏதாவது அடை வச்சு எடுத்த உடனே போயிட்டு ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பிடிச்சிட்டு வந்து பின்னாலையில் இதில் வந்து நிறைய நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு ஒரு சில பேர் மட்டுமே வந்து லாபமாக இருக்குது, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மீ விட்டுட்டாங்க, நான் எல்லாத்தையுமே நஷ்டத்தில் தான் முடிஞ்சுது அப்படி தான் சொல்லுவாங்க. வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படி சொல்கிறதுன்னா, குறாலாக வாங்கி அது வந்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துல குறாலாக வாங்கி அதை வளர்த்து அதுக்கப்புறம் அதை சினப்பருவமாக ஆக்கி அதை மேட்டிங் பர்பஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது குட்டின்ற வரைக்கும், அதுக்கப்புறம் குட்டினதுக்கப்புறம் அதோடைய பராமரிப்பு, இதில் உங்களுக்கு புதுசாக பிகினராக ஆடு வளர்ப்பு தொழில் செய்யலாமா அப்படிங்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி
எல்லாம் இந்த குறிப்பிட்ட எல்லாம் எல்லாம் இந்த ஆடு வளர்க்குறதுக்கு போயிடும்.
நட்டு ம்
ஆடு வளர்க்க போகும்போது சரி ரைட்டு நம்மளும் யூடியூப் பார்த்துட்டு சரி நம்மளும் ஆடு வளர்க்குறோம், நம்மளும் ஆடு வளர்த்தா மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு சும்மா வளர்த்துட்டு கடைசியில் பார்த்தா நட்டத்தில் போய் தான் நிற்கும்.
ம் ஆ ஆ
அப்படிலாம் கிடையாது.
ஆமாம் எல்லாம்
அது வளர்த்து அனுபவப்பட்டு வளர்க்க முடிஞ்சு இடம் வசதி தீவனம் போடுறதுக்கான க வாச வசதியெல்லாம் இருந்துச்சுன்னா பண்ணலாம், இல்லைன்னா பண்ணக்கூடாது.
ஆ ஆ இல்லைன்னா அது ஒரு நஷ்டத்தை தான் தீட்டும்னு சொல்கிறீங்களா, இல்லை உண்மையிலே வந்து ஒரு அனுபவங்கிறது வந்து இருக்க தான் செய்யணும், அப்படி தானே?
ம் ம்.
சரி, எனக்கு உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள். பொட்டாடு வந்து எப்படி தேர்வு செஞ்சு வாங்கணும், பொட்டாடு வந்து எந்த முறையில் தேர்வு செஞ்சு வாங்கணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
பொட்டாடு வந்து வாங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு ஆறு மாதத்து குட்டி இல்லை ஏ ஏழு மாதத்து குட்டியாக வாங்குறது நல்லது.
ஆ ஆ ஓ, ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு குட்டி வாங்குறது நல்லதுங்கிறீங்க.
ம். ஆனால் அது வந்து குட்டி குட்டி போடாத ஒரு பொட்டாடாக இருக்கணும்.
இப்போ சில பேர்
ஏற்கனவே ரெண்டு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து ஈனுன ஒரு பொட்டாடாக இருக்கக்கூடாது.
ஆ இருக்கக்கூடாது. முதல்ல வந்து ஒரு
குட்டி போடாத ஒரு பொட்டாடாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா அப்போ தான் அந்த ஆட்டை வச்சு நம்ம இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஈத்து எடு எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஆடு வந்து ஒரு வாழ்நாளில் வந்து ஒரு எட்டு ஈத்து போடுதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
முக்கால்வாசி சந்தைக்கு வரும்போது என்னென்னா தாய் ஆட்டோட சேர்ந்து ரெண்டு மூணு குட்டி ஆடும் தாய் ஆடும் குட்டி ஆடும் இருக்கும்போது அப்படி தான் வாங்குவாங்க சிலவங்க.
ஆ
அந்த ஆடு எத்தனை ஈத்து ஈனி இருக்குது அதெல்லாம் அது அது ஒரு சிலர் பார்ப்பாங்க. கேட்டால் அந்த வியாபாரி சொல்லுவார் ரெண்டு ஈத்து மூணு ஈத்துன்ட்டு.
ஆ ம் ம் நம்மள்ட்ட வரும்போது
ஆனால் அது சொல்கிறது மூணு ஈத்த கணக்கு இருக்கும். ஆனால் போட்டது என்னமோ ஒரு நாலு அஞ்சு ஈத்தாக இருக்கும்.
அது பல்லை பிடிச்சில்ல பார்க்குறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. பல்லை பிடிக்கும் போதே அவங்களுக்கு தெரியுதா, ரெண்டு பல்லு இருந்தால் அது முதல் ஒரு ஒரு குட்டின்றது, ரெண்டாவது குட்டிக்கெல்லாம் நாலு பல்லு பருவத்துக்கு.
எல்லாம் அது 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 அனுபவசாலிங்களுக்கு தானே பல்லு பார்த்து, அது அனுபவசாலிகளுக்கு தானே பல்லு பார்த்து வாங்குறது தெரியும். எல்லாருமே பல்லு பார்க்க மாட்டாங்கல்ல.
ஓ, அந்த மாதிரி சொல். நம்ம கேர்ஃபுல்லாக வாங்கு வாங்குறதுனால அந்த அளவுக்கு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி அண்ணாச்சி, இப்போ இப்போ வந்து சில பேர் சொல்கிறாங்க, நம்ம ஒரு ஒரு குட்டியாக வாங்கி அதை ஒரு நாலஞ்சு மாதம் வளர்த்து அதுக்கப்புறம் அது பருவத்துக்கு வந்து அதுக்கப்புறம் அதை வச்சுக்கிறது எப்படியும் ஒரு ஒரு வருஷம் வேஸ்ட்டு தானே.
அது வந்து குட்டி
ஒரு தாய் ஒரு குட்டியோட ஒரு இல்லை ஒரு சினை பருவத்தில் வாங்குறதோ இல்லை ஒரு குட்டியோட வாங்குறதோ வந்து நமக்கு டக்குன்னு அதுலேருந்து குட்டி எடுத்துடலான்னு சொல்கிறாங்களா? அதை அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அவ- அவசரப்பட்டா ஆடு வளர்க்க முடியாது.
ஓ, பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
ஆ.
வந்து சட்டி வந்து அடுப்பில் அரிசியை போட்ட உடனே சோறு உடனே வந்துடுமா? அந்த மாதிரி தான் பொறுமையாக இருக்கணும்.
ஓ, அந்த
பொறுமையாக இருந்து
ஆ ஆ ஆ ஆ
அந்த அந்த போட்ட அரிசி வேகணும். வேக வேகிற அரிசியை சாப்பா தட்டில் எடுத்து சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பாடு தட்டில் எடுத்து போடணும்.
ஆ
நிறைய வேலை இருக்குல்ல. அந்த மாதிரி தான் ஆடு வளர்ப்பும். எல்லா விஷயமும் பொ எல்லா விஷயத்தையும் பொறுமையாக ஒன்று ஒன்றா தான் கற்றுக்க முடியும்.
எப்படியும் இப்போ
அதே மாதிரி அவங்க பொறு அவங்க பொ ஆடு வளர்ப்புலையும் பொறுமையாக இருந்தால் தான் உண்டு.
அப்போ நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிற மாரி வந்து பொறுமை இல்லைன்னா அது கண்டிப்பாக வந்து அது ஒரு நஷ்டம்ங்கிற ஒரு மூணு வார்த்தையில தான் முடியும்னு சொல்ல வரீங்க, அப்படி தானே?
பொறுமையாக இருந்தால் நல்லா. நஷ்டம் நாலு நாலு எழுத்துப்பா.
நாலு இடத்துல தான் முடியும்.
ஆமாம்
அதில் பொறுமை வந்து பொறுமை இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு மூணு எழுத்துல முடிக்கலாங்கிறீங்க.
ஆமாம்.
லாபம்.
லா லாபம் அப்படின்னா மூணு எழுத்துல முடிக்கலாம், பொறுமைன்றது இருந்தால்.
கண்டிப் கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணாச்சி. உங்களுடைய கேள்விகள் உங்களுடைய பதில்கள் வந்து ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான முறையில் இருக்குது. அடுத்த கொஸ்டின் என்னன்னா, பெட்டாடு வளர்ப்பு.
ம்.
பெட்டாடு வளர்ப்புங்கிறது வந்து உண்மையிலே வந்து ஒரு ஒரு லாபகரமான விஷயம் தானே? அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் இருக்குது? பெட்டாடு வளர்ப்புன்னொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது அண்ணாச்சி?
பொட்டாடு வளர்ப்புங்கிறது லாபம் அப்படின்னா எப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ பொட்டாடு வந்து பொதுவாக வந்து பொட்டாடு தான் அந்த ஆட்டோட இனத்தையே பெருக்கிறது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ
ஆனால் அதில் லா அதில் வந்து இருக்கிற ப்ளஸ்ஸை விட மைனஸ் நிறைய உண்டு.
ஆ ஆ ஓ, ப்ளஸ்ஸு தான், ஆனால் மைனஸ் அதிகமாக உண்டு.
ஆமாம். என்ன அப்படின்னா
என்ன எப்படி என்ன சொல்கிறீங்க? ஆ
முதல்ல நம்ம பார்க்க போகிற மைனஸ் என்ன அப்படின்னா, அது குட்டி போடுற நேரம்.
ஆ
ஏன்னா ஆடு வளர்க்குற எல்லாருக்குமே தெரியும், இப்போ எந்த ஆடுமே குட்டி போட்டுச்சுன்னா வந்து எந்த எந்த நேரத்தில் போடும் அப்படின்னு.
ஆ இதுதான் நேரம்னு சொல்ல முடியாது.
ஏன்னா சினையாக இருக்கும், எந்த நேரத்தில் போடும்னு தெரியாது.
ஓஹோ.
திடீர்னு பார்த்தா நடு நடுராத்திரி எட்டு எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு இல்லை பத்து மணிக்கு வந்து குட்டி போடுறதுக்கு ப படுத்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கும்.
ஆ
நம்ம என்ன என்ன ஏதுன்னு பார்க்கும்போது அன்டைமாக இருக்கும்.
ஆ ஆ
அது குட்டி போடுற வரைக்கும் பக்கத்துலேயே உட்காந்து எப்படா போடும் எப்படா போடும்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். சரி குட்டி போட்டுருச்சு, சரி வேலை முடிஞ்சிச்சு கிளம்பிடலான்னு பார்த்தா குட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் இருக்கிறதுலே பெரிய வேலை வந்து நஞ்சு கொடி உள்றது.
ம் ஆ ஓஹோ.
ஆமாம். அந்த நஞ்சு கொடி உள்ற வரைக்கும் பார்த்து அந்த நஞ்சு கொடியை வந்து ஒதுக்கி அந்த ஒதுக்கி அடுத்த ம ஒதுக்கி வைக்கிறதெல்லாம் பெரிய வேலையாக இருக்கும்.
ஆ
இதனால வந்து எந்த டைமில் குட்டி போடும் அந்த ஒரு டென்ஷன் இருக்குது நமக்கு.
ஆ ஓ, அதனால் கரெக்டான நேரம் இதுதான்னு சொல்ல முடியாது. நம்ம எப்போதுமே ஒரு கண்காணிப்போடு இருக்கணுங்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு பண்ணை முறையில் வச்சுக்கிட்டா கண்டிப்பாக ஒரு கேமரா வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்ல வரீங்க, அப்படி தானே?
இதனால வந்து அந்த பொ அது கேமரா வந்து எல்லாரும் வச்சுக்க முடியாதுல்ல.
அவங்களுடைய வசதிக்கு பொறுத்து இருக்குங்கிறீங்க.
ஒரு ஆமாம்
ஒரு கண்காணிப்பு கண்காணிப்பு வேணும்னு சொல்ல வர்றீங்க, அப்படிதானே?
ஆமாம், கண்காணிப்புங்கிறது வேணும்.
ஆ
அதான் பொட்டாடு வந்து வ வளர்க்கும் போது மெயினாக எல்லாருமே அந்த பொட் ஆடு வளர்க்குறவங்க எல்லாருமே பொட்டாடு ஆடு குட்டி போடுற சமயத்தை வந்து இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சி இது பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க.
ஆ ஆ
ஆமாம், சில சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சில ஆடுலாம் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு கத்திக்கிட்டு இருக்கும். என்னன்னு பார்த்தா குட்டி போடும். ஆனால் செ சில ஆடு பிரச்சனை இல்லை. ஏன்னா காலைல நைட்டு குட்டி போட்டிருக்கும், காலைல பார்த்தா தான் இருக்கும் அந்த ஆடு குட்டி போட்டிருக்குன்ற விஷயம்.
ஓ, பகலில் போட்டுட்டா நம்மளுடைய லக்கு தான், பிரச்சனை இல்லை.
நஞ்சு கொடியெல்லாம் அதுவே
நைட்டு நேரத்தில் அன்டைமில் போட்டுச்சுன்னா அது வந்து பிரச்சனை தாங்கிறீங்க.
ஆமாம்,
அதனால் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னு சொல்ல வர்றீங்க, அப்படி தானே?
பிரச்சனை தான் இல்லை. சில ஆடு வந்து ஆ சில சில ஆடு வந்து என்னென்னா குட்டி ம் வேணாம் வேணாம். சில ஆடு வந்து என்னென்னா குட்டி போ குட்டி வந்து இப்போ அதுவாக அதுவாகவே வெளியே இது பண்ணிக்கிட்டு நீட்டாக வச்சு வச்சிடும். என்ன நம்ம காலையில் போய் பா இப்போ நைட்டு ஒரு ஆடு குட்டி போடுது, அன் டைமில் ஒரு ஆடு குட்டி போடுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
எல்லா ஆடும் இப்படி பண்ணுமான்னு தெரியாது, ஒரு வேளை பண்ணலாம்.
ஆ
ஏன்னா ஒரு இப்போ நூ ஒரு பத்தில் ஒரு ரெண்டு ஆடு வேணால் இப்படி பண்ணலாம். சில ஆடுலாம் அன்டைமில் குட்டி போட்டு வச்சுருக்கும்.
ஆ
நம்ம வந்து இப்போ இருக்க நம்ம வந்து இப்போ அந்த சமயத்தில் இருந்திருக்க மாட்டோம்.
கவனிக்கல, அதை கவனிக்கலைன்னா சில ஆடு வந்து அது வந்து த உழுந்து ஒரு இறந்து போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம், ஏன் இல்லைன்னா சில ஆடுங்களுக்கு வந்து வயிற்றுலையே வயிற்றுலேருந்து அந்த குட்டி வெளியே வராமையே அந்த அந்த ஆட்டுக்கும் பிரச்சனையாக பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குது.
ஓஹோ. கண்டிப்பாக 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 அண்ணாச்சி. ஆ ஆ ஆ
அது இந்த எல்லா நேரத்துலையும் ஆள் இல்லாமையே ஆடு குட்டி போட்டுரும் அப்படிங்கிறது வந்து சொல்லவும் முடியாது.
ஆ சொல்லவும் முடியாது. அது அதனால் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம், அதே மாதிரி பொட்டாடு ஆமாம் அதே மாதிரி பொட்டாடு வளர்த்தா ம்
சரி அண்ணாச்சி. ஆமாம், அடுத்தது அடுத்தது என்னன்னா பொட்டாடுடைய பருவ காலம், பொட்டாடோடைய பருவ காலம்னா என்ன அண்ணாச்சி சொல்லுவீங்க? அது எப்போ பருவத்துக்கு வரும், எந்த எந்த மாதிரி டைமில் வந்து அது ஒரு ஸ்டேஜ், ஒரு குறால் வந்து எப்போ வந்து பருவத்துக்கு வரும், எந்த எந்த எத்தனை மாசத்துல அதை வந்து
குட்டி ஒரு பொட்டாடு வந்து குட்டி போடுறதுக்கான ஸ்டேஜ் அடையிறதுக்கு வந்து பிறந்ததுலேருந்து சரியாக எட்டுலேருந்து ஒம்பது மாதம் இதுதான் அது ஸ்டேஜ்.
ஆ ஓ எட்டு டு
அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும்.
ஆ
ஆனால் அந்த அந்த பொட்டாடுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி இருக்காது.
சில பேர் சொல்கிறாங்க அஞ்சு ஆறு மாதத்துலேயே வந்து எங்களுடைய ஆடு வந்து சினை சேர்ந்துட்டுன்னு சொல்கிறாங்களே, அது அதை எப்படி அண்ணாச்சி பார்க்குறீங்க?
அதுதான் அது வந்து எப்படின்னா அது எல்லா நேரத்துலையும் அது வந்து பா பாசிபிளாக இருக்காது. சில அந்த எப்படி சொல்கிறது, அதோட கிடா வந்து நல்லா பெரிய கிடாவாக இருக்கும்.
ஆ ஆ
சில கிடா வந்து பெரிய கிடா நல்லா எப்படி சொல்கிறது, பொலி கிடான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கிடாவாக இருக்கும்.
ஆமாம்.
அது வந்து இந்த தெரியாத்தனமாக அந்த சின்ன குட்டி ஆடுங்களை போயிட்டு மேட்டிங் ஆகிறதுனால ஏறும். இந்த இது மேட்டிங் ஆகிறதுனால இப்போ கரு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ம்
அதனால சொல்கிறேன், ஆறு டு எட்டு மாதத்துக்குள்ளேயே அந்த கு குட்டி இந்த குட்டி போடுறதுக்கான அந்த இது வந்துடும், அந்த பொட்டாட்டுக்கெலாம் வந்துடும்.
சரி சரி. ஆ ஆ ஆனால் குறைஞ்சது வந்து ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் வச்சிருந்து.
ஆனால் அந்த அது அது மனசளவில் அது மனசளவில் ரெடி ஆகணும், அது பக்காவா. ஏன்னா ஏன்னா அந்த மாதிரி டைமில் இந்த ஆறு டு எட்டு மாதத்துல வந்து குட்டியும் போடும்.
ஓ
இல்லை குட்டி போடாது அப்படின்லாம் கிடையாது, போடும். ஆனால் குட்டியை பார்த்துக்காது சில ஆடுங்க.
அண்ணாச்சி
ஏன்னா த சில ஆடுலாம் பார்த்தீங்கன்னா குட்டி போட்டுரும்.
அண்ணாச்சி ஆ
குட்டி போட்டதுக்கப்புறம் தாய்ப்பால் கொடுக்காது. சில குட்டி ஆடுலாம் மொதல் ஈத்துல வந்து தாய்ப்பால் கொடுத்துக்கிடாது.
ஆ
அது நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. தாய் ஆடு குட்டி போட்டுருச்சு, குட்டியை கவனிக்காமல் அது பாட்டுக்கு வெளியே இறமாகி போயிடுது, குட்டியை தேடக்கூட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும்.
ம் ம் சரி சரிங்க அண்ணாச்சி.
அது வந்து மொதல் ஈத்துல சின்ன சின்ன குட்டியாக இருக்கும்போதே அது குட்டி போட்டுரும்.
அண்ணா ம் ஓஹோ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி சமயத்தில் நிறைய ப நான் நிறைய ஆடு வளர்க்குறவங்க பார்த்துருப்பாங்க, பண்ணையில் பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது, கிராமத்தில் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
இது போல் இது போல் நடக்கிறத
அந்த மாதிரி
ஆ இது போல் நடக்கிறத வந்து தவிர்க்கிறது நல்லது. மேக்ஸிமம் ஒரு ஒரு பன்னெண்டு மாதம் இல்லது பத்து மாதம் கழிஞ்சு சேர்க்கறது நல்லா இருக்கும்னு சொல்ல வரீங்க, அப்படி தானே?
பத்து மாதங்கிறத விடவும் ஒரு ஒன்றரை வருஷம், ஒரு வருஷம் ஒரு வருஷம் நான் முழுசாக ஒரு வருஷம் ஆனால் கொஞ்சம் அந்த அந்த
ஒன்றரை வருஷம் ஆகணுமா? ஒன்றரை வருஷத்தில் குட்டி போடும், அஞ்சு ஆறு மாசத்துல அந்த கணக்கு வரீங்க.
ஆமாம் ஒரு வருஷம் அப்படின்னு கணக்கு வச்சு பார்த்துக்கணும்.
ஆ சரிங்க அண்ணாச்சி.
அப்படி பார்க்கும்போது அந்த மாதிரி சமயத்தில் அது குட்டி போட்டுச்சுன்னா இந்த தா அது அந்த தா இந்த தாயாடும் குட்டியை வந்து நல்லா பார்த்துக்கும்.
இப்போ ம் ம் சரி சரி அண்ணாச்சி. இப்போ சென ஆடோடைய பராமரிப்பு எப்படி அண்ணாச்சி இருக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
செனை ஆடு பராமரிப்பு அப்படின்னு வரும்போது முதல்ல செனை அந்த செனை செனையாக இருக்கிற ஆட்டை வந்து அடைச்சி போடுறதுக்கு நமக்கு ஒரு கொட்டகை வேணும், தனி கொட்டகை.
ஓ ஆ எல்லாத்தையும் ஒன்றா விட முடியாது.
ஒரு ஆமாம் ஒரு மூணுக்கு ஒரு ஒரு மூணுக்கு மூணு, ஒரு மூணுக்கு நாலு, இல்லை நாலுக்கு நாலு சைஸில் ஒரு சின்ன கொட்டகை மாதிரி அந்த செனை ஆட்டுக்கு மட்டுமே தனியாக.
ஒரு பத்து பத்து ஆடு இருக்குன்னா ஒன்றா விட்டுறக்கூடாது. ஆ ஆ ஓ அரை அரையாக தடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்ல வரீங்க.
எல்லா ஆட்டுக்கும் அரை போடணுன்னா அது அவங்கவுங்க செலவு செலவை பொறுத்து இருக்குது.
இல்லை எல்லாத்துக்கும் சொல்ல ஆ ம்
அந்த செனை ஆட்டுக்கு மட்டும், அந்த குறிப்பிட்ட செனை ஆட்டுக்கு மட்டும் தனியாக.
அதை தான் அதை தான் அண்ணாச்சி பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான விஷயத்த தான் பேசுகிறோம். இப்போ அது போல் ஆடுக்கு வந்து தனித்தனியாக ஒரு மூணுக்கு மூணு அப்படி ஒரு அறையில் ரேக்க ரேக்கா தனியாக இருந்தால் நல்லதுன்னு சொல்ல வரீங்க. ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்காம போகாம
ஆமாம் நல்லது நல்லது. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிடாது. ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிடும் போது இப்போ நாற்று நாற்று இப்போ சாதாரணமாகவே சில ஆடுலாம் ப சாதாரணமாக சில ஆடுலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிட்டு கிடக்கும்.
ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கும். ஆ ஆ
நீங்கள் மொத்தமாக வளர்க்கும்போது பழக்கம் இல்லாத புது ஆடுலாம் பார்த்தீங்கன்னா பொட்டாடோ இல்லை கிடாவோ டக்குன்னு போய் முட் முட்டி முட்டுறதுலாம் உண்டு.
ஆ ஆ
இதெல்லாம் இது வந்து செனை ஆட்டில் நடந்துச்சுன்னா, இப்போ செனை ஆடு இருக்குது, அதுக்கு வந்து ஒரு கிடா ஒரு கிடாவோ இல்லை பொட்டாடோ இறந்துங்கும் போதோ தண்ணி குடிக்கும் போதோ போகிறதுல டக்குன்னு போய் முட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றுல இருக்கிற குட்டிக்கும் அது பாதிப்பை உண்டாக்கும்.
ம் அந்த ஆ
சில நேரத்தில் வயிற்றுல உள்ள குட்டி வ முட்டின முட்டு வாங்கினத்துல வயிற்றுலேயே இறந்துருச்சுன்னா அந்த அந்த
அது மூலியமா குட்டியோடைய பிரச்சனை நமக்கு வரும். நம்ம அது மூலியமா நஷ்டத்தை வந்து ஏற்படுறதுக்கான வழி இருக்குது.
அந்த அந்த குட்டி அந்த குட் அந்த குட்டி வயிற்றுக்குள்ளே ஒரு நிமிஷம், அந்த குட்டி வயிற்றுக்குள்ளே இறந்துச்சுன்னா அது வந்து அது பாதிப்பு வந்து தாயாட்டுக்கும் இருக்கும். ஏன்னா குட்டி வெளியே தள்ள அந்த வரவும் வராது.
ஆ
அந்த வயிற்று அந்த கரு வந்து வயிற்றுக்குள்ளேயே அழுகிறதுனால தாயாடு இந்த சா சாப்பிடாம கொள்ளாமல் அதுவும் நோய்வாய்ப்பட்டு நோய்வாய் வந்து இறக்குற மாதிரி வாய்ப்பு நிறைய இருக்குது.
அப்போ இதனால ஆட்டுக்கும் பிரச்சனை வருங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் அது அது கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
நன்றி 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 அண்ணாச்சி.
அதனால இந்த செனை ஆட்டுக்கு வந்து தனியாக கொட்டகை போட்டுக்கணும்.
ஆ நன்றி.
அது அவசியம்.
ஆ நன்றி, நன்றி.
அதுக்கப்புறமா என்னன்னா சென ஆட்டோட குட்டி இருக்குல்ல,
ஆ ஆ குட்டி போட்டதுக்கப்புறம் சரி. ஆ குட்டி போட்டதுக்கப்புறம் வந்து அதோடைய குட்டிகள் பராமரிப்பை பற்றி சொல்லுங்கள் அண்ணாச்சி.
குட்டி போட்டதுக்கப்புறம் பராமரிக்கிறத விடவும் அந்த சென ஆடு வந்து கருவாக இருக்கும்போதே கொஞ்சம் அந்த கருவுல இருந்தே நம்ம ஒரு நல்ல சத்தான ஃபுட் ஆகாரமாக கொடுத்தா குட்டியோட வளர்ச்சி நல்லா இருக்கும்.
ம் ம். இப்போ உணவு முறை அதுக்கு வந்து கொஞ்சம் சத்தான பேசிக்காக கொடு, அடிப்படையாக கொடுக்குறத விட கொஞ்சம் அந்த சேர்த்து கொடுக்கும்போது அது கொஞ்சம் கூட ஹெல்த்தியாக குட்டி நல்லா இருக்கும்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம். ஆனால் அது இப்போ எல்லாரும் பண்ணுறது என்னென்னா, த குட்டி வெளியே வந்ததுக்கப்புறம் த த தாய்க்கு வந்து பால் நல்லா ஊற்றுனா குட்டி நல்லா ஊக்கமாக வரும்,
பால் இருக்கணுங்கிறதால நிறைய சத்தான உணவு. ஆ ஆ ஆ
குட்டி நல்லா ஊக்கமாக வரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கடலை, ஆமாம், கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு,
பின்னாடி கொடுக்குறாங்க. ஆ
அகத்திக்கீரை எல்லாம் குட்டி பிறந்ததுக்கப்புறம் தாயாட்டு கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
சிலவங்கெல்லாம் இந்த பச்சரிசியெல்லாம் கொடுக்குற கொடுப்பாங்க, பச்சரிசி கொடுப்பாங்க, தேங்காய் பூ கொடுப்பாங்க, வாழைக்காய், இந்த ஆமாம் அதெல்லாம் கொடுப்பாங்க.
அண்ணாச்சி அரிசி கொடுக்கலாமா?
கிராமங்களில் கொடுப்பாங்க. இந்த வா வா வாழைப்பழத்தோல் இதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ. இதெல்லாம் இதுக்கு தானே அண்ணாச்சி கொடுப்பாங்க, வளைகாப்புக்கு தானே கொடுப்பாங்க, ஆட்டுக்குமா கொடுப்பாங்க?
இது வந்து என்ன வாழைப்பழம் மிளகாப்பா அப்
சரி, தோல் சொல்கிறீங்களோ? ஆ ஆ ஆ
வா வாழைப்பழத்தோல்.
ஆ
சிலவங்க ஆசையாக வளர்த்த ஆடு நல்லா சாப்பிடுன்னு சொல்லி பழம் பழம் காய்கறி எது கூட இஷ்டத்துக்கு கொடுப்பாங்க, இஷ்டம் போல் கொடுப்பாங்க. அது என்ன காரணத்துக்காக கொடுப்பாங்கன்னா, சரி ஆடு குட்டி போட்டுருச்சு, ஆடு நிறைய தின்னுச்சுன்னா குட்டிக்கு நிறைய பால் கொடுக்கும் அப்படின்ட்டு.
ஓ கா ஆ.
அவங்க பண்ணுறதெல்லாம் சரிதான்,
அண்ணாச்சி நீங்கள் நீங்கள் சொல்கிறது வீட்டில் ஒன்றோ ரெண்டோ வளர்க்குறதுக்கு அப்படி கொடுத்துருவாங்க. பண்ணை முறையில் வச்சுருக்கும் போது அதுக்கு ஒரு முப்பது நாற்பது ஐம்பது ஆடு வச்சுருக்கும் போது அவங்க அப்படி காய்கறியோ பழம் அப்படி கொடுக்க முடியாதுல்ல அண்ணாச்சி.
அது அப்படி கொடுக்க முடியாது தான். இருந்தாலும் நான் வந்து ஒரு த ஒரு தனிப்பட்ட த தனிப்பட்ட செ செனையாடு பராமரிப்பதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சொல். ஆ ஆ ஆ ஆ
பண்ணைக்கு வந்து நான் பார்த்து தான் வரேன்.
ஆ
முதல்ல இதை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா அப்படி வந்து கொடுக்கும்போது அவங்க வந்து குட்டியோட ஊக்கம் நல்லா இருக்கும்னு நினச்சி கொடுத்துட்றாங்க.
ஆ
ஆனால் வந்து அப்படி கொடுக்கறத விட அந்த பொட்டை ஆடு சினையாக இருக்கும்போதே ஒழுங்கு சினையாக இருக்கும்போதே அந்த அந்த குட்டி வந்து வயிற்றுல கருவாக இருக்கும்போதே, அதாவது சினையாக இருக்கும்போதுனா வயிற்றுல குட்டி கருவாக இருக்கும்போதே,
ஆ ஆ ஆ சினையாக இருக்கும் போதிலேருந்தே அது அதை கொஞ்சம் நல்லா ஒரு சத்தான உணவாக அதுக்கான புல் அது ம்
ஆமாம், அப் அப்போதுலேருந்தே கொடுத்து கொடுத்து வரணும்.
ஆ ஆ ஆ
இப்போ எப்படின்னா இப்போ ம மூ இப்போ கெ கெட்டிலே போட்டு வளர்க்குறவங்க வந்து நல் அந்த டைம்லேயே இப்போ ரெண்டு வேளை இப்போ சா காலையிலையும் சாயங்காலம் நைட்டுக்கும் தீவனம் வைக்காங்கன்னா காலையில் ம சாயங்க மதியானம் சாயங்காலம் மூணு வேளை தீவனமாக வைக்கணும்.
ம் ஆ
அடர் தீவனம் உலர் தீவனம்னு சொல்லி எ எக்கச்சக்கமாக வ வைக்கணும் ச அந்த கரெக்டான அளவில்.
ஆ ஆ
அந்த மாதிரி வைக்கும்போது அது அந்த தாய் சாப்பிட்ற சாப்பாடு கருவாக இருக்கிற குட்டிக்கும் போய் சேர்றதுனால குட்டி பிறக்கும்போது நல்லா ஆரோக்கியமாக நல்லா நல்லா உரு உரு உருவமாக பிறக்கும்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
அந்த அந்த சில குட்டிலாம் பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே எலும்பு தோலுமா பிறக்கும், கவனிச்சிருப்பீங்கள்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி பிறக்காம குட்டி வரும்போது நல்லா கனமாக பிறக்கும்.
ஸ்ட்ரென்த்தாக. சரிங்க அண்ணாச்சி, அடுத்தது நீங்கள் தீவன முறைன்னு சொன்ன உடனே எனக்கு இன்னொரு கொஸ்டின் ஞாபகத்துக்கு வருது.
ம் ம்.
இப்போ தீவனம் என்பது வந்து பச் பசுந்தீவனம் இல்லாமல் அடர் தீவனத்தை மட்டுமே வச்சு ஒரு பாசிபிளாக ஆகுமா? ஒரு ஆட்டு பண்ணை வளர்க்குறவங்க நமக்கு தழையோ இல்லை பசுந்தீவனங்கிறதே இல்லை, ஃபுல்லாக அடர் தீவனத்தை வச்சே நம்ம வந்து அதில் கொண்டு போகலாமா?
ஃபுல்லாக அடர் தீவனத்தை வச்சுன்னா கொடுக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் அப்படி கொடுத்தா வந்து
ஆ நீர்ச்சத்துங்கிறது ப ப பசும்புல்லோ பசுந்தழையோ பச்சை பச்சை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட் தான்.
சத்து இது
ஒரு நீர்ச்சத்துக்கோ அதுக்கோ எல்லாமே வந்து பசுந்தீவனங்கிறது தேவை தான் படுங்க வர்றீங்க, அப்படி தானே?
பசுந்தீவனம். ஆமாம், பசுந்தீவனங்கிறது நீங்கள் சொல்கிறது மாதிரி அப்படி தான்.
ஒரு நேரம் ஆ ஒரு நேரமாவது கொடுக்கணும்.
ஆமாம், ஒரு நேரமாக தான் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்
ஆ ஆ ஆ ஆ சரிங்க அண்ணாச்சி. இப்போ குட்டி போட்டதுக்கு அப்புறம் குட்டி எப்படி பராமரிக்கணுங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அண்ணாச்சி.
பசுந்தீவனங்கிறது. ஆ குட்டி போட்டதுக்கப்புறம் நம்ம இது வரைக்கும் பார்த்தது வந்து குட்டி வயிற்று அந்த குட்டி வந்து கருவாக இருக்கும்போது, அது தாயோட வயிற்றுல இருக்கும்போது அந்த இதெல்லாம் பார்த்தோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் குட்டி சினையாக இருக்கும்போதெல்லாம் பார்த்தோம்.
ஈண்டதுக்கு அப்புறம் ஆ
இப்போ வந்து குட்டி போட்டதுக்கப்புறம் என்ன எந்த மாதிரி பராமரிப்புன்னா, குட்டி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அந்த குட்டியோட ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும், அந்த குட்டி பிறந்ததுலேருந்து ஒரு நான் ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் அது மாதிரி தனி கவனம் இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னென்னா குறிப்பாக வந்து குறிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மொத்தமாக ஆடுங்களை மே மேய விடுறவங்க வந்து கிராமங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆடுங்களை மேய விடுறவங்க வந்து தாயாடை இது தாயோடு சேர்த்து குட்டியும் பற்றிடுவாங்க.
ஆ ஆ
எல்லா நேரமும் அவங்க கண்காணிச்சிட்டு இருப்பாங்களான்னு தெரியாது. சில நேரங்களில் என்ன பண்ணுன்னா, அந்த குட்டி ஆடுங்களை வந்து குட்டி ஆடை வந்து கிடாக்களோ இல்லை வேறு ப பெட்டை ஆடுகளோ வந்து முட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஆ ஆ
இதனால குட்டிக்கு வந்து பயங்கரமான அடிபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் வந்து அந்த அடிபடுறதுனால வந்து உள்காயம்லாம் ஏற்பட்டு குட்டி இறந்து போகிறதுக்கும், நான் காலப்போக்கில் குட்டி இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஆ ஓஹோ, அப்போ இறப் இறப்புலாம் தவிர்த்தாதான் ஒரு லாபகமான முறையில் கொண்டு வர முடியும்னு சொல்ல வர்றீங்க.
இதெல்லாம் தவிர்க்கணுன்னா ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆ ஆ ஆ குட்டி பராமரிக்கல் பராமரித்தல் என்பது வந்து ஆடு வளர்ப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 விஷயம். குட்டி பராமரித்தாதான் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம வந்து அடுத்தடுத்து வர முடியும்.
ஆமாம், ஆட்டை கொண்டு போக முடியும்.
ஆ ஆ ஆ ஆ
சும்மா போ இது குட்டிங்கெல்லாம் இறந்து இறந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஆடு வளர்க்குறதே வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போய் ஒரு விருப்பம் இல்லாமையே போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணாச்சி. இப்போ பிறந்த குட்டியை வந்து ஒரு ரெண்டு மாதம் வர ரெண்டு மூணு மாதம் வரைக்குமே கவுத்து வைக்கிறது நல்லதுங்கிறேன். ஆடு கூடவே விட்டுறக்கூடாதுங்கிறீங்க. ஒன்றுக்கு ஒன்று முட்டியோ அப்படி ஏதாவது ஆயிடும்னு சொல்லிட்டு தனியாக பிரித்து வச்சிருக்கணும்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம், தனியாக ஆமாம் தனியாக பிரித்து வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. என்னன்னா இப்போ பகலில் ஃபுல்லாக தாயோட கண் தாயோட கண்காணிப்பு இருந்துச்சுன்னா, பகலில் அந்த பால் குடிக்கிற நேரம் அந்த மற்ற நேரம்லாம் தாயோட கண்காணிப்பு இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ம் ஆ ஆ
என்ன ராத்திரி நேரங்களில் அடைக்கும் போது அதுக்குன்னு தனியாக ஒரு கொட்ட கொட்டகை மாதிரி போட்டு அந்த குட்டியை அடைக்கிறதுக்கு மட்டும், அந்த ஒரு ஆடுன்னு இல்லை, எத்தனை ஆடு குட்டி போட்டாலும் அந்த குட்டிங்களை அடைக்கிறதுக்கு ஒரு கொட்டகை வேணும்.
ஆ கவுத்து வைக்கிறது மொத்தமாக
ஒரு மூணுலேருந்து மூணு மாதம் வரைக்கும்.
மூணு மாதம் மூணு மாதத்துக்கு அப்புறம் ஆ ஆ
ஆமாம், மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறமும் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ஆ.
ஏன்னா அந்த டைம் அந்த குட்டியாக இருக்கும்போது வந்து நிறைய அந்த அந்த மாதிரி முக்கால்வாசி பண்ணையிலையோ இல்லை வீட்டில் வீடுகள்லையோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஆடு முட்டி இல்லை சின்ன ஆடு எங்கேயாச்சும் அடி அடிபட்டு கீழே விழுந்து இந்த மாதிரி தான் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
நோய் தாக்கத்தை விடவும் இந்த மாதிரி நடந்து தான் பாதிக்கு மேலே இறந்துருக்கும் நோய் தாக்கம்.
இப்படி உள்ள ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா அண்ணாச்சி. ஆ.
ஆமாம், இதை அந்த ஸ்டேஜை தாண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நோய் தாக்கத்தில் அடிபடுற, இந்த கழிச்சலில் அடிபடுறது, இந்த வாய்ப்புண்ணில் அடிபடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து மாட்டும்.
ம். ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா அண்ணாச்சி. இப்போ உங்களுடைய தகவல் உண்மையிலேயே வந்து ஒரு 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 ஆடு வளர்க்க ஒரு புதுசா ஒரு இப்போதான் பிகினர்ஸு புதுசா தொடங்குறவங்களுக்கு உண்மையிலேயே கண்டிப்பா ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ குட்டி போட்டதுக்கு அப்புறம் குட்டிகளுக்கு உணவுலாம் எப்படிங்க அண்ணாச்சி?
ம்
ஒரு மூணு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் அதுவே புல்லெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிருமா? இல்லை அதுக்கு வந்து தீவனம்?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ.
அது வந்து எப்படின்னா மூணு மாதங்கிற கணக்கை விடவும் ஒரு குட்டி வந்து அதாவது தாய்கிட்ட வந்து எத்தனை நாள் த எவ்வளோ எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக தாய்ப்பால் குடிக்குதோ அந்த அளவுக்கு குட்டியோட ஆரோக்கியத்துக்கு நல்லது.
ஆ. ஆ. ஆ.
அது வந்து அந்த தா ஆமாம்.
நல்லது. ஆ.
சில ஆடுலாம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் மூணு மாதம் இல்லை ரெண்டு மாதம் மூணு ரெண்டு ரெண்டரை மாதம் வரைக்கும்லாம் குட்டி வந்து புல்லு கடிக்கிற ஸ்டேஜ் தாண்டி புல்லு கடிக்கிற ஸ்டேஜுக்கே வந்துடும்.
ஆ. நல்ல ஒரு எப்
இருந்தாலும் தாய் என்ன பண்ணும்னா அந்த குட்டி அந்த குட்டிக்கு தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த மாதிரியான அந்த மாதிரியான சூழ்நிலையில வளர்ந்த குட்டி ஆடுங்க வந்து
நல்லா இருக்கும். ரொம்ப.
நல்லா இருக்கும்.
ஆ, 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 ஆ.
ஆமாம், எ எல்லா தாயாடுங்களும் அப்படி கொடுத்துருமான்னு கிடையாது. ஒரு சில தாயாடுங்கள் நீங்கள் இப்போ பார்த்தா தெரியும்.
ஆ.
ஒரு சில தாயாடுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி வந்து புல்லு கடிக்கிற ஸ்டேஜ் த வந்ததுக்கு அப்புறமும் தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
எத்தனை மாசத்துல அண்ணாச்சி அது புல்லு கடிக்க ஆரம்பிக்கும் குட்டி?
அது ரெண்டு அதான் அது வந்து ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் தா தாண்டும் போது லேசாக கடி லேசாக கடி போட ஆரம்பிக்கும்.
ரெண்டு ரெண்டரை மாசத்துலயே தொடங்கிரும். ஆ. ஓ.
புல் எல்லாம் லேசாக கடிக்கும்.
ஆ, ஆ.
ஆனால் இந்த மற்ற ஆடுங்களை மாதிரி பெரிய ஆடுங்களை மாதிரி கடிக்க நல்லா ப்ராப்பராக கடிக்க ஆரம்பிக்காது. சும்மா பேருக்கு கடித்து கீழே போட்டு, ஆமாம், அப்படி கடித்து பார்க்கும்.
இருந்தாலும் ஒன்றரை மாசத்துலயே கடிச்சு பார்க்கும். தழையில புல்லு கடிச்சு பார்க்குங்கிறது. ஆ, ஆ, ஆ.
அப்படி போக போக அந்த த அந்த தாய் வந்து தாய்ப்பால் கொடுக்குறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும் போது வேறு வழி இல்லாமல் பசி தாங்காமல் தாயை தாய்கிட்ட பார்த்து பார்த்து இதுவும் கடித்து கடித்து பழகிரும்.
ஆ. ஓஹோ. ஆ, அந்த மாதிரி. ஆ, ஆ, ஆ. நன்றி, நன்றி, நன்றி அண்ணாச்சி.
ஆமாம்.
இப்போ புரியுது. இப்போ கடைசியாக நம்மளுடைய கொஷின் கடைசியாக ஒரு கொஷினுக்கு வந்துட்டோம் அண்ணாச்சி.
ம்
நம்மளோட வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ எல்லாருக்குமே உள்ள சந்தேகம் தான்.
ம்
ஒரு ஆடு வந்து பொட்டை ஆடாக வாங்கி அது வளர்த்த குட்டு பராமரித்து அதுக்கப்புறம் அதுலேருந்து குட்டியும் எடுத்தாச்சுன்னு வச்சுங்க. இப்போ எல்லாருமே அடுத்தது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, அதுக்கப்புறம் குட்டி போட்டதுக்கப்புறம் எத்தனை மாசத்துல மறுபடியும் செனைக்கு வந்து அதை மேட்டிங்க்கு வந்து அதை விடலாம் அப்படிங்கிறது.
ம் விடணும்.
ஆ, அதை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி.
அது அது வந்து அது இந்த ஆடு வளர்ப்பில் சொன்ன மாதிரி தான்.
ஆ.
ஒழுங்காக நமக்கு நல்ல தரமான குட்டியாக தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி அந்த பொட்டை ஆட்டுக்கு ரெஸ்ட்டு கொடுத்து ஒரு
ஆ. ஆ. ஒரு அஞ்சு மாசமாவது.
ஆ.
ஆமாம், அஞ்சுலேருந்து இப்போ மொதல் குட்டி போட்டுருச்சு.
ஆ.
எப்படியும் அந்த குட்டியிலேருந்து நிறைய பால் பா பால் அந்த பெரிய பெரிய ஆடுலேருந்து குட்டி வந்து நல்லா பாலை உறிஞ்சி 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 கிட்டத்தட்ட தாயாடு வந்து ரொம்ப மெ ரொம்ப சோர்வாக தான் இருக்கும்.
ஆ. ரொம்ப லோ கண்டிஷனுக்கு வந்துடும். லோ கண்டிஷனில் தான் இருக்கும்.
ஆமாம், ரொம்ப ஆமாம், கிட்டத்தட்ட நல்லா மெலிஞ்சு போய் இருக்கும்.
ஆ. ரெண்டு மூணு மாதம் வரைக்கும்.
அது அப்போ என்ன பண்ணணும்னா தா ஆமாம், தாயாடை வந்து இந்த இதுக்கு இதுலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்கு நல்லா ரெஸ்ட்டு கொடுத்து என்னென்ன ஆகாரம்லாம் இருக்கோ, சத்தான ஆகாரம்லாம் இருக்கோ, பசுந்தீவனம் இருக்குது, உலர் தீவனம் இருக்குது, அடர் தீவனம் இருக்குது, எல்லாத்தையும் கொடுத்து நல்லா ஓரளவுக்கு ரெடி பண்ணும்.
ம். ஆ. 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 ம். ஆ.
நல்லா சாப்பாடாக கொடுத்து நல்லா வெயிட் போட வச்சுட்டு நல்லா ரெஸ்ட்டு, கம்ப்ளீட் ரெஸ்ட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு.
ஆ. ஓ! அப்போ நீங்கள் வந்து அடுத்து வந்து குட்டி போட்டதுலேருந்து ஒரு ஆறாவது மாசத்துல வந்து மறுபடியும் அதை வந்து சேர்க்கறது நல்லதாக இருக்கும்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம், வருஷத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு ப இப்படி சேர்த்தா
நீங்கள் சொல்ல வரத பார்த்தா ரெ- ரெண்டு வருஷத்துக்கே ரெண்டு ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு ஈத்துங்கிற கணக்குலலாம் என்னாச்சும் வரும் போலயே. அது லாபகரமாக கொண்டு போக முடியுமா பண்ணைய?
அப்படி எடுத்தா அப்படி எடுத்தா குட்டியோட இறப்பு குறையும். அப்படி தான் சொன்னேனே தவிர்த்து ப மற்ற நான் நான் சொல்கிறது வந்து குட்டியோட இறப்பை குறைக்கிறதுக்கான ஒரு கணக்கு தானே தவிர மற்றபடி வேற ஒன்றும் நான் மீன் பண்ணலை.
இப்படி தான் பண்ணணும்னு சொல்ல. ம் ம். ஆ. ஆ. ம். சரி சரிங்க அண்ணாச்சி.
இப்படி பண்ணுனா இப்போ இப்போ எப்படின்னா, இப்போ வந்து குட்டி எடுக்கலாம்.
ஆ.
இப்போ ஒரு பத்து ஆடை மொத்தமாக விட்டு ஒரு ரெண்டு கிடா உள்ளே விட்டுட்டு குட்டி வந்து வருஷத்துக்கு வ வருஷத்துக்கு ரெண்டு குட்டி அந்த கணக்கில் எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
ஆ. ஆ. ரெண்டு ஈத்து.
ஆனால் வ வருஷத்துக்கு ரெண்டு குட்டி அந்த கணக்கில் எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
ரெண்டு ஈத்து.
ஆனால் குட்டியோட குவா குவாலிட்டி, அதாவது குட்டி வந்து என்ன மாதிரி கணக்கில் பிறக்கும்னா, முதல் குட்டி நல்லா ஸ்ட்ராங்காக பிறக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ.
அடுத்த குட்டி உடனே ஒரு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துலேயே பிறக்குன்னா அடுத்த குட்டி கொஞ்சம் நறுங்கி நறுங்கி பிறக்கும்.
ஓ! அந்த மாதிரி சொல்ல வர்றீங்க. ஆ ஆ ஆ.
அப்போ அடுத்த மூணாவது அடுத்த மூணாவது ஒன்றரை வருஷம் அடுத்த ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துலேயே அடுத்த குட்டி போட்டுச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் நெருங்கி பிறக்கும்.
ஆ. ஆ ஆ ஆ.
இப்படி பிறக்க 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 என்னென்னா நம்ம வள வச்சிருக்க ஆடு வந்து நல்ல தரமான ஆடாக இருந்தால் மட்டும்தான் வே வாங்குறவனும் வாங்க வாங்குவான்.
ஆ. ம். இப்போ நம்ம நல்ல விலையில சேல்ஸ் பண்ண முடியும்னு சொல்ல வர்றீங்க.
நம்ம சும்மா போட்டுக்கிட்டு ஆமாம்,
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கன்னா, ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மூணு ஈத்து ஓரளவு நல்லா இருக்கும்னு சொல்ல வர்றீங்க. அப்படி தானே அண்ணாச்சி?
ரெண்டு வருஷத்துக்கு ஆமாம் மூணு ஈத்து.
கண்டிப்பாக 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 அண்ணாச்சி. ஆ ஆ ஆ.
ஆட்டோட ஆரோக்கியத்தை பொறுத்து தான் நம்ம நீங்கள் அதை வந்து எத்தனை இந்த இந்த டைமில் செனை சேர்க்கலாமா செனை போடலாமா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
எதிர்பார்க்க முடியும்.
சில ஆடுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நறுங்கி போய் இருக்கும், வெறும் உடம்புல முடி மட்டும்தான் இருக்கும், உள்ள சதை ஒன்றும் இருக்காது. பார்த்தா எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் எலும்பு ஒன்றும் தெரியாது. இந்த தலையில் உள்ள கொம்பு கொம்பும் காலும் மட்டும்தான் இருக்குமே தவிர.
ம்.